السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டும் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மனங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு மகிழ்ந்து சிரித்த வண்ணமா மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருவானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, நபியின் துஆவை பெற்ற சஹாபாக்கள் என்கிற தலைப்பில் இன்றைக்கு சையதுனா அலியும் கர்ரமல்லாஹு வஜஹா அவர்களை பார்க்க இருக்கிறோம். சையதுனா அலியும் கர்ரமல்லாஹு வஜஹா அவர்கள் மக்காவில் பிறந்தார்கள். பிறக்கிற பொழுது அவருடைய தாயார் ஃபாத்திமா பின் அசத் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி காபாவை வலம் வந்து கொண்டிருந்த பொழுது, காபாவை தவாப் செய்து கொண்டிருந்த பொழுது, நிறை மாத கர்ப்பிணி வயிறு வலி வந்தவுடன் காபாவினுடைய உள்பகுதியில் கொண்டு அவர்களை சேர்த்தார்கள். அந்த காபாவின் உள்பகுதியில் தான் சையதுனா அலியும் கர்ரமல்லாஹு வஜஹ அவர்கள் பிறந்தார்கள் என்பது வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தவுடன் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பார்க்க வருகிறார்கள். பார்க்க வந்தால் எல்லோரும் சோகமாகவே அமர்ந்திருக்கிறார்கள். காரணம், அன்றைய காலத்தில் ஆண் குழந்தை பிறந்தார் என்று சொன்னால் மிக மகிழ்ச்சியாக மிகப்பெரிய சந்தோஷத்துடன் காணப்படுவார்கள். பெண் குழந்தை பிறந்தது என்று சொன்னால் முகமெல்லாம் கருத்து விடும், கவலையோடு இருப்பார்கள். ஆனால் அலியும் கர்ரமல்லாஹு ஆண் பிள்ளை பிறந்திருக்கிறது. பெற்றெடுத்த தாய் முதல் சொந்த பந்தங்கள் எல்லாம் சோகத்தோடு அமர்ந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன ஆம்பளை புள்ள தானே பிறந்திருக்குது, ஏன் இவ்வளோ சோகமா இருக்கிறீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்டார். கவலையோடு சொன்னார்கள், பிறந்த குழந்தைக்கு கண் தெரியவில்லை, பால் கொடுத்தால் பால் குடிக்க மறுக்கிறது என்று சொன்னவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் கரத்தில் வாங்கியவுடன் அந்த குழந்தை நினைத்ததோ என்னவோ, உலகத்தில் விழித்தால் முகமது ரசூலுல்லாஹ்வின் முகத்தில் தான் விழிப்பேன் என்று சொல்லி நபி கையில் வாங்கியவுடன் முதல் பார்வை செய்த அலியும் கர்ரமல்லாஹு நபியைத்தான் பார்த்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரித்தம்பழத்தை எடுத்தார்கள், நன்றாக மென்றார்கள். மென்று விட்டு அந்த பேரித்தம்பழத்தினுடைய சாறை கொடுத்தார்கள். அந்த குழந்தை குடித்த உண்ட முதல் உணவு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சில் கலந்த அந்த பேரிச்சம்பழ சாறு என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். அப்படி செய்தனா அலியும் கர்ரமல்லாஹு வஜஹா பிறக்கிற பொழுது யானை ஆண்டு 30வது வருடம் அவர்கள் பிறக்கிறார்கள். இப்போ ரசூலுல்லாவுக்கு இவங்களுக்கு எவ்வளவு வித்தியாசம் அப்படின்னா கிட்டத்தட்ட 30 வயசு வித்தியாசம். இப்போ சையதுனா அலியும் கர்ரமல்லாஹு வஜஹா பிறந்தார்கள். பிறந்தது மட்டுமல்ல, சிறுவர்களில் முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் என்கிற பட்டியலில் முதல் இடத்தை சையதுனா அலியும் கர்ரமல்லாஹு வஜஹா அவர்கள் பிடிக்கிறார்கள். பெண்களில் இஸ்லாத்தில் முதல் முதலாக ஏற்றுக்கொண்டவர் என்று பார்க்கிற பொழுது அலி ரலியல்லாஹு தாயார் ஃபாத்திமா பின் அசத் அவர்கள் அந்த மூன்றாவது இடத்தை பிடிக்கிறார்கள். இப்படி சையதுனா அலியும் கர்ரமல்லாஹ் வளர்ந்து கொண்டே வருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நெருக்கத்தை ரொம்பவும் பெற்றிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு கட்டத்தில் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை சையதுனா அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹ அவர்களுக்கு தான் முடித்து கொடுத்தார்கள். சஹாபாக்களுக்கு மத்தியிலே நபியின் மகளை திருமணம் முடிப்பதற்கு போட்டா போட்டி இருந்தாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பியதும் அல்லாஹ் விரும்பியதும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு சையதுனா அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹ அவர்கள் தான் கணவனாக வர வேண்டும் என்பது நபியின் ஆசை. அதுபோன்று திருமணம் முடித்து கொடுத்தார்கள். அருமையான மக்களே, இப்படி சையதுனா அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹா அவர்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், ஆனா மதீனத்துல் இல்ம் வ அலியும் பாபுஹா, நான் கல்வியின் பட்டணம் என்று சொன்னால் சையதுனா அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹா அவர்கள் அதனுடைய வாசல் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பெருமிதமாக சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஜலால் அந்த அளவுக்கு அவர்களுக்கு கல்வியை நிரம்ப கொடுத்திருந்தார். அது மட்டுமல்ல அருமையான மக்களே, ஒரு கட்டத்தில் சையதுனா அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹா ஒரு இடத்துக்கு நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். நடக்கிற பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், இறைவா, இந்த போர்க்களத்துக்கு நான் செல்கிறேன், இந்த போர்க்களம் தான் எனக்கு இறுதி என்று சொன்னால் என்னுடைய மரண நேரத்தில் என் மீது இரக்கம் காட்டுவாயாக என்று சொல்லிவிட்டு, இல்லை இதில் எனக்கு மரணமில்லை என்று சொன்னால் என் வாழ்வை சிறந்த வாழ்வாய் ஆக்குவாயாக என்று அவர்கள் துவா செய்கிறார்கள். சொல்லிவிட்டு காரணம் என்ன காரணம் என்று சொன்னால், சையதுனா அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹ அவர்களுக்கு காலில் ஒரு வலி ஒன்று இருந்தது. அந்த வலி அவர்களால் தாங்க முடியவில்லை. எனவே சையதுனா அலி கர்ரமல்லாஹு சொல்றாங்க, இந்த போர்க்களத்துக்கு போறேன், மௌத்தா போயிட்டா மௌத்தோட நேரத்தில் என் மீது இரக்கம் காட்டு என்று சொல்லுகிறார்கள். இல்லை என்று சொன்னால் என் வாழ்வை எந்த விதமான சிரமம் இல்லாமல் சிறந்த வாழ்வை ஆக்குவாயாக என்று சொல்லி சையதுனா அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹா வாயில் புலம்பிக் கொண்டு செல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு காதில் விழுந்த உடனே ரசூலுல்லாஹ் திருப்பி கூப்பிட்டு அலியை கூப்பிட்டு கேட்டாங்க, என்னம்மா சொன்னீங்க அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன அந்த துவாவை திருப்பி சொல்லி காமிக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அலி அவருடைய காலில் ஒரு அடி அடித்து விட்டு, இறைவா, இந்த நோயை இன்றோடு அவருக்கு பரிபூர்ணமான ஷிஃபாவை கொடுப்பாயாக என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அவரின் காலில் ஒரு தட்டு தட்டி துவா செய்தார்கள். சையதுனா அலி கர்ரமல்லாஹு சொல்றாங்க, அதற்கு பிறகு அந்த நோய் எங்கு போனதென்றே எனக்கு தெரியவில்லை, கால்வலி எனக்கு வந்ததில்லை என்று சொல்லி சையதுனா அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹா சொன்னார்கள் என்பது வரலாற்றில் நமக்கு சொல்லப்படுகிறது. இன்னொரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஹைபர் யுத்தத்திற்காக சஹாபாக்களை போர்ப்படைகளை தயார் செய்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுது பெருமானார் சொல்வாங்க, நாளை நடக்க இருக்கிற போருக்கு எல்லோரும் வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி அழைப்பு கொடுப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வாங்க, அப்படி வருகிற பொழுது நான் ஒருவரின் கையில் கொடியை கொடுப்பேன், அவர்தான் அந்த படை தளபதியாக இருப்பார், அவர் கையிலே அந்த போர் வெற்றி பெறும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி அனுப்பினார்கள். அடுத்த நாள் சஹாபாக்கள் எல்லாம் வருகிறார்கள். பெருமானார் யார் கையில் கொடி கொடுக்க போகிறார்களோ அந்த கொடியை பிடித்தவர் கையில் வெற்றி வாய் கிடைக்கப் போகிறது என்று சொல்லி, அது அவராக இருக்குமோ இவராக இருக்குமோ அல்லது தானாக இருக்குமோ என்று சொல்லி ஆசை போட்டுக் கொண்டிருக்கிற நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சபையில் அப்படி சுற்றுமுட்டும் பார்க்கிறார்கள். பார்த்துட்டு கேட்டாங்க, அலி எங்கே என்று கேட்டார்கள். அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு கண் நோயால் பாதிக்கப்பட்டு போருக்கு வர முடியாமல் வீட்டில் முடங்கியிருக்கிறார், படுத்திருக்கிறார் என்ற தகவலை கொடுத்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அவரை அழைத்து வர சொன்னார்கள். சஹாபாக்கள் அழைத்து வந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, என்னாச்சு அப்படின்னாங்க. கண்ணோய் என்னால் பிறரை பார்க்க முடியவில்லை, உலகத்தையே பார்க்க முடியவில்லை, கண் வேதனையால் நான் பாதிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தங்கள் உமிழ் நீரை எடுத்து சையதுனா அலியும் கர்ரமல்லாஹு வஜஹா கண்களில் தடவினார்கள். தடவிய மாத்திரத்தில் கண்ணோய் போனது மட்டுமல்ல, அவர்கள் வாழும் காலமெல்லாம் கண்ணில் எந்த நோயும் ஏற்படவில்லை என்பதை சையதுனா அலியும் கர்ரமல்லாஹு வஜஹா சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, நபியின் துவாவினால் கிடைக்கப்பட்டவர்கள் சையதுனா அலியும் கர்ரமல்லாஹு வஜஹா என்றிருந்தாலும் கூட நபியினுடைய அந்த துவாவிற்கு நோய் அந்த நேரத்தில் போவது மட்டுமல்ல, எக்காலத்திலும் அந்த நோய் திரும்ப வராது என்கிற அளவிற்கு அடிப்படையிலே அது போய்விடுகிறது என்று சொன்னால் இதுதான் நபியின் துவா என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையான மக்களே, அப்படி சையதுனா அலியும் கர்ரமல்லாஹு வஜஹா அவர்களின் தாயார் மரணத்தின் போது சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அழுது கொண்டே வந்தார்கள். நபி கேட்டார், என்ன என்று கேட்டார்கள். என் தாயார் ஃபாத்திமா மரணித்து விட்டார்கள் என்று சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தேம்பி தேம்பி அழுதுவிட்டு அல்லாஹ்விடம் சொன்னார்கள், ரப்பே, இந்த ஃபாத்திமா தான் உண்ணாமல் எனக்கு உண்ண கொடுத்தார்கள், தான் சிரமப்படுகிற பொழுதும் என்னை சிரமப்படாமல் பார்த்துக் கொண்டார்கள். எனவே இந்த தாயாரை என் பொருட்டால், எனக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களின் பொருட்டாலும் இந்த அம்மையாரின் பாவத்தை மன்னிப்பாயாக என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தன்னை முன்னிறுத்தி, தனக்கு முன்னால் எத்தனை நபிமார்கள் வந்தார்களோ 1,24,000 நபிமார்கள் முன்னிறுத்தி இந்த தாயின் பாவத்தை மன்னி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் துஆ கேட்டார்கள் என்று சொன்னால் நமக்கு இதில் ஒரு பாடம் இருக்கிறது. நம் பாவத்தை அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டால், அல்லது உலக மக்களுடைய பாவத்திற்கு மன்னிப்பு கேட்டாலும், நாம் அல்லாஹ்வுக்கு முன்னால் ரசூலை முன்னிறுத்தி, நபிமார்களை முன்னிறுத்தி, நல்லோர்களை முன்னிறுத்தி, வலிமார்களை முன்னிறுத்தி, நாம் செய்த நற்காரியங்களை முன்னிறுத்தி, ரப்பே இந்த நன்மையான காரியங்களை போட்டால் எங்கள் பாவத்தை மன்னி என்று கேட்டால் சும்மா கேட்பதை விட நல்லவர்களை முன்னிறுத்தி கேட்கிற பொழுது அந்த துஆவிற்கு மிகப்பெரிய பவர் இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, அதை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அலி ரலியல்லாஹுடைய தாயாரின் வஃபாத்தில் துஆ செய்து காமித்தார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி நபிமார்களின் துஆவை பெற்றவர்கள் ஒருவர் தான் சையதுனா அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹா. அலி ரலியல்லாஹு தஆலா என்று சொல்கிற பொழுது அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹா என்று சொல்வார். என்ன காரணம் என்று சொன்னால், உலகத்தில் பிறந்து முதல் முதலாக நபியை பார்த்ததால் சங்கை பொருந்திய முகம் என்று அந்த பெயர் வாங்கியிருக்கிறார் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால், அலி ரலியல்லாஹு பிறந்த உடனே அவங்க உம்மா நினைச்சாங்களாம், ஹைதர்னு பேர் வைக்கலாம், அல்லது அசதுன்னு பேர் வைக்கலாம், சிங்கம் அப்படின்னு சொல்லி, அல்லது புலின்னு வைக்கலாம்னு சொல்லி அவர்கள் ஆசைப்பட்டார்களாம். அவர்கள் தந்தை ஜெயித் என்று பேர் வைக்கலாம் என்று ஆசைப்பட்டார்களாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் தான் அலி என்று வையுங்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு பெயர் சூட்டினார் என்பதும் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எப்படி சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை பெற்றார்களோ அதுபோன்று நல்லவர்களிடத்தில், நல்ல நன்மக்களிடத்தில், வலிமாரிடத்தில் துஆவை பெறக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.